ரயில் விபத்தில் சிக்கி உயிரிழந்த எஜமானின் உடல் அருகே படுத்துக்கொண்டு அவருடைய செல்லப்பிராணி எழுந்து செல்ல மறுத்துள்ள சோக சம்பவம் மெக்சிகோவில் நடந்துள்ளது. மெக்சிகோ நாட்டின் மாண்டமோரஸ் பகுதியில் உள்ள ரயில் தண்டவாளத்தில் விக்டர் ரைனா வாக்ஸ்வெக்ஸ் என்கின்ற 57 வயது நபர் மது அருந்தி கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது வேகமாக வந்த ரயில் விக்டரின் மீது மோதி இருக்கின்றது. அதிகாலை நடந்த இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே விக்டர் உயிரிழந்திருக்காரு. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விக்டரின் உடலை கைப்பற்ற முயற்சி செய்திருக்காங்க. ஆனால் அவருடைய உடல் அருகே படுத்து கிடந்த அவருடைய வளர்ப்பு நாய் ஆம்புலன்ஸ் ஊழியரின் கையை கடித்துள்ளது. அதன் பிறகு அந்த நாயை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விக்டரின் உடல் எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த புகைப்படமானது தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.